ஹலோ மக்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா இங்கே விருதுநகர் வந்திருக்கேன். விருதுநகரில் இருக்க இந்த பராசக்தி வெயிலுக்காத்தம்மன், இங்கேயே சுற்றி நாலு கோயில் இருக்குது. பராசக்தி கோயில் இருக்குது, அண்டு சுப்பிரமணியர் கோயில் இருக்குது, எதிர்க்க மாரியம்மன் கோயில் இருக்குது. சுற்றி இங்கேயே எல்லா கோயிலும் ஒரே இடத்துல இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே விருதுநகர் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் வந்து இந்த கோயிலெலாம் பார்க்கலாம். நான் நேற்று அங்கே இது அது பேர் என்ன, பானு ஹோட்டலில் சாப்பிட்டேன். அதுவும் வீடியோவாக வரும். அப்படியே நான் உங்களுக்கு என்னென்ன இருக்குது ஏது இது இருக்குதுன்னு நான் காட்டுறேன். உள்ளே எடுக்க விடுவாங்களான்னு தெரியல வீடியோவை, இருந்தாலும் நம்ம உள்ளே போவோம். இது வந்து ஸ்ரீ வால சுப்பிரமணியம், பாலசுப்ரமணியம் இல்லை, பாலசுப்ரமணியன் கோயில், விருதுநகர், விருதுநகரில் இருக்குது, சிட்டிக்குள்ளே தான். உள்ளெல்லாம் வீடியோ எடுக்க அலௌடு இல்லைன்னு நினைக்கிறேன். அங்கே இருந்தாலும் நம்ம என்னென்ன முடியுமோ எடுத்து தரேன். இந்த கோயிலோட நடை திறப்பு. எல்லாருக்கும் தனித்தனி சன்னதி இருக்குது. இந்த கோயில் பாலதண்டாயுதபுர சன்னதி. காலபைரவருக்கு தனி சன்னதி, எல்லாத்துக்கும் தனித்தனி இருக்குது. விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் மெயின்லேயே இருக்குது. சுற்றி இங்கே ஒரு நாலு கோயில் இருக்குது. நம்ம எப்பவுமே உள்ளே எடுக்க அளவு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்ம வெளில வரைக்கும் நம்ம எடுப்போம். பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த கோயில். இதில் இன்னொன்று என்னென்னா சரஸ்வதி சன்னதி, அந்த மகாலட்சுமி சன்னதி எல்லாமே இருக்குது. அதையும் இங்கே வந்து எல்லாமே சுற்றி இருக்குது பாருங்க. கோயிலை சுற்றி பெருமாள் சன்னதி எல்லாமே இருக்குது. பெரிய கோயிலுங்க. உள்ள பாலாஜிக்கு பாலாஜி பெருமாளுக்கு ஒரு கோயில்.
பெருமாள் சன்னதி இதுவும் இருக்குது. என்னென்ன முடியுமோ நம்ம எடுத்து காட்டுறோம். நல்ல பெரிய கோயிலுங்க இந்த வாழதண்டாயுதபாணி சாமி கோயில். இங்கே வந்தீங்கன்னா சுற்றி மூணு கோயில் இருக்குது உங்களுக்கு. மூணு நாலு கோயில் இருக்குது. எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு போகலாம். சூப்பர் கோயிலுங்க இந்த வாழதண்டாயுதபாணி சாமி கோயில். வாங்க நம்ம அப்படியே அங்கே மாரியம்மன் கோயில் இருக்குது, அதுக்கு போவோம். பிள்ளையார் கோயிலும் இருக்குது. இன்னும் ரெண்டு கோயில் இருக்குது, அப்படியே வருவோம். இங்கே வந்து அடுத்து வெளியே வந்தீங்கன்னா இந்த பராசக்தி மாரியம்மன் கோயிலுங்க. அதோட இதுவே வந்து பிரம்மாண்டமாக இருக்குது அந்த கோயில் என்ட்ரன்ஸு. எடுப்போம். இது என்ன விருதுநகரில் சிட்டிக்குள்ளேயே இருக்குது. சுற்றியே நாலு கோயிலுங்க. நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க கோயில். உள்ளே எடுக்கிறாங்களான்னு தெரில, எடுக்க விட்றாங்கன்னு தான் நம்ம உள்ளே வெளியே எடுப்போம்.
ஒரு கண்ட ரெண்டு கண்ட அங்கே இருக்கு.
அவ்வளோதான், இந்த கோயில் போயிட்டு இருந்தாச்சு. அடுத்ததாக அங்கே பராசக்தி வெயில் காத்தம்மன் அதுக்கு போகலாம். அதுக்கு போயிட்டு கருப்பசாமி ஒரு சன்னதி இருக்குது, அதையும் பார்ப்போம். இங்கே வந்தீங்கன்னா சுற்றி எல்லாத்தையும் பார்த்துடலாம். எல்லா கோயிலும் விருதுநகரில். எத்தனை பேர் இதை காமிச்சிருப்பாங்கன்னு தெரியாது. இங்கே மார்க்கெட் ஏரியா போல் இருக்குது. சுற்றி கோயில் தாங்க. நீங்கள் அங்கேயும் வெளியில போய் தேட வேணாம். கோயில்னால் இங்கேயே இருக்குது எல்லா கோயிலும். வந்தீங்கன்னா அப்படியே எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்துடலாம் இங்கேயே. போஸ்ட் ஆஃபீஸ் என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது பராசக்தி வெயில் காத்தம்மன் கோயில். அப்படியே உள்ளே போவோம். உள்ளேனா நம்ம சன்னதிலாம் என்றைக்குமே எடுத்தது கிடையாது, எடுக்கவும் மாட்டோம். ஸோ வெளில இருக்கிறத மட்டும் நம்ம அப்படியே கவர் பண்ணிட்டு வருவோம். நல்ல கோயில், நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க கோயில். பாருங்க, சூப்பராக இருக்குது. இங்கே என்னென்னா ஒரு ஒரு தனித்தனி சன்னதி வச்சுருக்காங்க. அன்னபூரணி அம்மன் அப்படி இப்படின்னு. இங்கே துர்கைக்கு தனி சன்னதி, அன்னபூரணிக்கு தனி சன்னதி எல்லாமே இருக்குது. நம்ம வெளில இருக்கிறத மட்டும் தான் எடுக்கிறோம். ஸோ நம்ம உள்ளெல்லாம் போகல, உள்ளேயும் எடுக்கவும் மாட்டோம். என்ன மற்றது இருக்கும் அது மட்டும் நம்ம எடுத்து போடுறோம் நம்ம யூடியூபுக்கு. வெளியே ஒரு கருப்பசாமி கோவில் கூட இருக்குது. இருங்க, அந்த கோயில் வரலாறு. இந்த கோயிலோட தல வரலாறு. பதினெட்டாம் நூற்றாண்டில் மத்தியில் கோயில் தோன்றியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் வெப்பம் அதிகம் என்பதால் இங்கு அம்மன் அக்னியை பாதியை தான் ஏற்றுக்கொண்டு மீதியை நமக்கு தருகிறார். அக்னி உக்னத்துடன் அகங்க ஆங்கார சுரூபியாக அம்மன் இங்கு காட்சியில். பழைய பேருந்து நிலையத்துக்கு மேற்கு திசையில் உள்ள மடமூட்ட கோயில் அச்ச அமைச்சரவன் அமைந்துள்ளது.
ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொம்போது மதுரையில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தால் அம்மன் சிலையை பூமிக்குள் போய் வெளியூர் சென்றதாக செவன்டீன் ஃபிஃப்டி ஊருக்கு வடக்கே அம்மன் கோயில் அமைய விதிப்படி பக்தர்கள் பீடம் அமைத்து கிராம வழிபடுதல். பழைய பஸ் ஸ்டாண்டு உருப்பணியாக இருந்த காலத்தில் ஊருணி அருகே செல்லாண்டி அம்மன் கோயில் இருந்தது. அக்கோயிலிருந்து பிடிமண் எடுத்து பீடம் கட்டும். பீடத்தை சுற்றியுள்ள பகுதியில் விவசாயம் நடந்தது. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தொன்று நாடார் குல மக்களிடம் பெற்ற பிடி அரிசி மூலம் கோயில் கட்ட ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பதினெட்டு முப்பத்தி ரெண்டு ஜனவரி பதினேழு வெள்ளி சுவர் கட்டப்பட்டது. வெளி சுவர் இந்த விபரம் எட்டு ஆண்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுலேருந்து எழுபத்தொன்று ஆண்டு ராஜகோபுரம் எழுபத்தோரு அடி முப்பத்தோரு குடிமுறை அழகிய கற்சிலை அமைப்பிடும் வெளிப்பிரகாரத்தை வேலைப்படக்கூடிய சிலைகள் அமைப்பு அமைக்கப்பட்டது. அம்மன் அக்னியின் வடிவம். எனவே வெயிலின் வெப்பத்தை தான் மகிழ்ந்து ஏற்பதால் வெயிலுக்கு அம்மன் வழிபடுகிறார். வாங்க, இந்த கோயில் மூணு கோயில் சுற்றி இங்கேயே இருக்குது. அவ்வளோதான், இந்த கோயிலையும் பார்த்தாச்சு. பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்து எல்லா கோயிலும் எல்லா சன்னதியும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. அரச மர பிள்ளையார் அடுத்து வெளில வந்தீங்கன்னா இங்கே கருப்பசாமி கோயில். அதான் சுற்றி ஒன்று ரெண்டு நாலு திசையிலையும் நாலு கோயில் இருக்குங்க. மூணு திசையில் மூணு கோயில் இருக்குது கரெக்டாக. சூப்பர் கோயிலுங்க. எல்லாமே நல்லா தரிசனம் ஆச்சு. அப்படியே கிளம்ப வேண்டியதான். கருப்பண்ணசாமி வந்து அங்கே இருக்கார். ஸோ நான் வந்து ஏன்னா அது உள்ளே அங்கே ஒரு பாட்டு ஓடிட்டுருக்கு, அதை போட்டால் நமக்கு காப்பி ரைட் வரும். ஸோ நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்துன்னு அந்த காப்பி ரைட்டுக்கு நம்ம பலி கொடுக்க முடியாது. ஸோ நம்ம இதோட இந்த வீடியோவை முடிக்கிறோம்.